மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஆக்ட்ரஸ் வைஷ்ணவி இப்போ நியூ ஹீரோயினா கார்த்திகை தீபம் சீரியலில் ராக் பண்ணிட்டு இருக்காங்க ரேவதி அப்படின்ற ரோலில். ஸோ அவங்க ரீசெண்டாக வந்து ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய கார்த்திகை தீபம் லுக்கில் ரேவதி அப்படின்ற நேமோட. ஸோ அதுக்கு அவங்க சரியான ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க ஒருத்தவங்களுடைய கமெண்ட்டுக்கு. என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் ஆஃப் the follower Deepa Deepa தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டுக்கு ஆக்ட்ரஸ் வைஷ்ணவி ரிப்ளை கொடுத்துருக்காங்க. என்ன ரிப்ளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு போஸ்ட் மாறி போயின்னு நினைக்கிறேன், நேம் கரெக்டாக பாரு, இட்ஸ் வைஷ்ணவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க மலையாளி இல்லையா, ஸோ கொஞ்சம் அவங்களுடைய லாங்குவேஜும் மிக்ஸ் பண்ண மாதிரி வந்து அதில் ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் போஸ்ட் மாறி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், நேமை கரெக்டாக பாருங்கள், இது வைஷ்ணவி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரியான பதிலடி, சரியான தக் ரிப்ளை. ஸோ தீபா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை சூப்பராக பண்ணாங்க. பட் ஸ்டோரி வந்து எண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு பதிலாக தான் இப்போ இவங்க வந்திருக்காங்க நியூ ஸ்டோரியில் ஹீரோயினா. ஸோ இவங்களுக்கு கொடுத்த ஒர்க்கை இவங்க பார்க்குறாங்க. நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் அவங்க இதுக்கு முன்னாடியும் பார்த்துருப்பாங்க போல். அதுக்கு தான் வந்துட்டு கமெண்ட்லேயே அழகாக ரிப்ளை கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து இக்னோர் பண்ணிடுவாங்க. பட் இவங்க வந்து அதுக்கு ரிப்ளை கொடுத்து சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். இனி இது மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணுவாங்க. ஈவன் நான் வெர்ஷன் 1ல ஆர்த்திகா எஸ் தீபாவா செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. எனக்கு அவங்களுமே பிடிக்கும். ஈவன் ரேவதி கேரக்டர் இப்போ செகண்ட் வெர்ஷனில் கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுமே வந்து செம்மையாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இனி நெகட்டிவிட்டியை யாரும் ஸ்ப்ரெட் பண்ணிக்காதீங்க அப்படின்னு ஒரு குட்டி ரெக்வஸ்ட்டை இங்கே வச்சுக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.